ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த காணொளியானது ஸ்ரீ விஸ்வாவசு வருஷத்திய ஆடி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் தனித்தனியான பதிவாக போடப்படுகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஜூலை 17, அதாவது 17/7/2025 முதல் 16/8/2025 வரை, அதாவது 17 ஜூலை 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025 வரை உள்ள காலகட்டம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இந்த காணொலியில் நாம் காண இருக்கும் ராசி தனுசு ராசி. தனுசுக்கு அதிபதி குரு பகவான் காலபுருஷ தத்துவத்தில் 9வது ராசி. ராசிநாதன் இந்த மாதம் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். சூரியன் 9ஆம் இடத்துக்குண்டான அதிபதியான சூரிய பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இது மாத ராசி பலன். குரு உங்களுக்கு ஒரு வருஷ காலம் இருப்பாங்க. மாத பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியனை பேஸ் வச்சியும் சந்திரனை அடிப்படையாக வைத்துக் கொண்டும் பலன்கள் சொல்லப்படும். மற்ற கிரகங்களின் நிலைகளின் தன்மை கொண்டும் பலன் சொல்ல வேண்டும். அந்த வகையில் 7ஆம் அதிபதி 8லையும் 9ஆம் அதிபதி 8லையும் 1, 4 அதிபதி குரு பகவான் 7ஆம் இடத்திலும் இருந்து கொண்டு இந்த மாதம் உங்களை எப்படி வழி நடத்தும் என்று பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும், எதிர்பாராத தனவரவு, கொடுக்கல் வாங்கலில் திருப்தி, ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ப்ராஃபிட்டு, நட்புகளிடையே அனுகூலம், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்குதல், தொலைந்த பொருள் கிடைத்தல் போன்றவை உங்களுக்கு நடைபெறும் காலகட்டமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இருக்கிறது. உடலில் சில சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடத்தில் சனி பகவான். இந்த மாதம் பிறக்கும் பொழுதும் சந்திரன் உங்கள் 4ஆம் இடத்தில் இருப்பது, 8ஆம் அதிபதி 4இல் இருப்பது சில சில உடல் அசௌகரியங்கள் ஏற்படலாம். டென்ஷன் மூலம் வரக்கூடிய தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் காணப்படுகின்றது. பெண்கள் தங்கள் உடல் நலனில் அக்கறை கொள்ளுதல் வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், கழுத்து வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு பல் வலி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. குழந்தைகளின் படிப்பை பொறுத்தவரை நன்கு படிப்பார்கள். உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்திற்குண்டான புதன் 8இல் இருக்கிறார். ஸோ அலைச்சல் அதிகரிக்கும். இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா டைம் பார்க்காம உழைக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படும். அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, அட்வொகேட்ஸு, ஸோ இவங்க இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுடைய ஒர்க்கை வந்து கொஞ்சம் கூடுதல் சுமையுடன், இன்றைக்கி வீட்டுக்கு போக முடியாதுப்பா, இன்றைக்கி ஒர்க் இருக்குது, ஆஃபீஸில் உட்காந்து நைட் தூங்கிட வேண்டியது தான், அந்த அளவுக்கு ஒர்க் இருக்குது, இன்றைக்கி முடிக்கலைன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும் அப்படின்னக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காணப்படுகின்றது. கம்யூனிகேஷன் லைனில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கும் கூடுதல் சுமைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் காணப்படும். ஒர்க்கு ப்ரெஷர் இருக்கக்கூடிய வாய்ப்பும் காணப்படுகின்றது. சுய தொழில் அப்படின்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த தன லாபம் கிடைக்க சற்று தாமதம் ஏற்படும். ஸோ உங்களுக்கு ஒருத்தர் ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு பல்க் ஆர்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அது என்ன ஆகும்னா, இன்னும் சைன் ஆகலை சார், கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு வார காலம் ஆகும், என்னங்க இன்னைக்கு கிடைக்கும்னு சொல்கிறீங்களே, இல்லைங்க அப்படிதாங்க நான் நினச்சேன், வந்து சைன் போடுறேன்னு சொன்னார், திடீர்னு அவசர வேலையாக வெளில போயிட்டாரு, என்ன பண்ணுறது, இன்னும் சைன் ஆகலை. ஸோ இப்படி சில தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ ஒரு இயந்திரம், ஒரு மிஷினரிஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க, அந்த கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு தொடர்புகள், அதன் மூலம் சில சில பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தை வழி தந்தையாரின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுதல் நல்லது. ஸோ இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயணங்களில் வந்து சற்று கவனம் இருக்கிறது நல்லதுங்க. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் நீங்கள் வந்து நீங்களே செல்ஃப் டிரைவிங்காக இருந்தால் கொஞ்சம் பார்த்து போகிறது நல்லது. இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்கும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. வலது கண் பாதிப்பு உண்டாகும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் நல்ல செயல்கள், மனசுக்கு திருப்தியான செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா 90% நடந்தாலும் ஒரு 10% மனதுக்கு விரும்பத்தகாத செயல்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. ஸோ அதை கொஞ்சம் முன்கூட்டியே எச்சரிக்கிறது நல்லது. ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி. 100% பாசிட்டிவாகவே நடக்கும், 100% நெகட்டிவாகவே நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது அந்த பக்கம் போகாதப்ப முள்ள ரோடு சரியில்லை, அந்த பக்கம் போகாதீங்கன்னு சொன்ன நான் அந்த பக்கம் தான் போவேன் அப்படின்னு சொன்னால் அது அவனுடைய விதி. அதை கேட்டுட்டு சரிங்க இன்னும் மாற்றுப்பாதை வழியாக போனாங்கன்னா அதுவும் அவருடைய விதியாக கருதப்பட்டாலும் தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுன்ற மாதிரி சில ஆபத்துகள் இருந்து தவிர்க்கக்கூடிய இப்போ ரோடு சரியில்லை, அந்த பக்கம் கல் மண்ணாக இருக்குது அப்படின்னு சொன்னால் காரில் போறீங்கன்னா டயர் பஞ்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒருத்தர் எச்சரிக்கிறாரு அப்படின்னா அந்த எச்சரிக்கை அப்படின்றது தான் ஜோதிடம், ஒரு வழிகாட்டி. ஸோ அதில் தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு உபாயம் மட்டும் ஜோதிடம் மூலம் சொல்லப்படுகின்றது. ஸோ அந்த வகையில் நீங்கள் இந்த விரும்பத்தகாத செயல்கள் நடக்கணும்னு அது நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டம் நவகிரகங்களில் குரு வழிபாடு பண்ணுறது நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் யார் மகான்கள் கோவில்களுக்கு, நீங்கள் சாய்பாபாவாக இருந்தாலும் சரி, ராகவேந்திரா இருந்தாலும் சரி, நீங்கள் யாரை குருவாக வழிபடுறீங்களோ அந்த குருவோட கோவிலுக்கு சென்று வழிபடுதல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த மாதம் பொறுத்தவரைக்கும் வழிபடுதல் நன்மை பயக்கும் வழிபாடாக அமைகின்றது. சார் எனக்கு பர்டிகுலராக வந்து எனக்கு உத்தியோகம் கிடைக்கணும் சார், இல்லை எனக்கு திருமணம் ஆகணும் சார். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் அதிபதி 4க்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். ஒரு வகையில் சுகம் கெட்டால், சுகத்து உடம்பு ரீதியாக அசௌகரியங்கள் ஏற்பட்டாலும் ஆனால் மனது வந்து கொஞ்சம் சாந்தமாக இருக்கும். புத்திரபாகியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சற்று தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. ஜாதக ரீதியாக யாருக்கு பலம் வாய்ந்ததாக காணப்படுகின்றதோ அவர்களுக்கு புத்திரபாகியம் உண்டாகும். மற்றும் கோச்சாரன்றது சற்று சரியில்லாத சூழ்நிலை காரணத்தால் புத்திரபாகியம் தாமதமாகும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறவங்க அதை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை டாக்டர் போய் கன்சல்டிங் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் பண்ணலாம். திருமண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதாலும், சுக்கிரன் வந்து களத்திரக்காரகன் அப்படின்னு பேர் வாங்கிறதுனாலும் சற்று முயற்சிகள் தாமதம் ஏற்படும் சூழ்நிலை காணப்படுகின்றது. பர்டிகுலராக எனக்கு திருமணம் நடக்கணும் சார், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், எனக்கு உத்தியோகம் கிடைக்கணும் சார், என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாட்டுதல் நல்லது. நன்றி, வணக்கம்.